வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் உங்க ராசியிலிருந்து பார்த்தா கடக ராசியில சுக்கிரன் இருக்காரு. இரண்டாம் இடமான சிம்ம ராசிக்கு செவ்வாய் ஜூன் முப்பதாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சி ஆகியிருக்காரு. சனி மற்றும் குருவின் பார்வையில செவ்வாய் இருக்காரு. உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல கேது பகவான், உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு ராகு சேர்க்கை அண்ட் உங்க ராசிக்கு விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில புதன் சூரியன் கிரக சேர்க்கை இருக்கு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தா ஜூலை எட்டாம் தேதி அன்னைக்கு புதன் விரயஸ்தானாதிபதி புதன் விரயஸ்தானத்திலேருந்து உங்க ராசிக்குள்ள வராரு. அதே ஜூலை எட்டாம் தேதி அன்னைக்கு உங்க ராசியில இருக்கிற சுக்கிரன் இரண்டாம் இடமான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி செவ்வாயோட இணைந்து குரு மற்றும் சனியின் பார்வையில வராரு. ஜூலை பதினாறாம் தேதி அன்னைக்கு உங்க ராசிக்கு விரயஸ்தானத்துல இருக்கிற சூரியன், அதாவது தன குடும்ப வாக்கு ஸ்தான ஸ்தானாதிபதியான சூரியன் விரயஸ்தானத்திலிருந்து ராசிக்குள்ள வராரு. தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம், ஆடி மாத பிறப்பு, அதாவது ஜூலை பதினாறாம் தேதி அன்னைக்கு. இந்த மாசத்துல ஜூலை இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு உங்க ராசியில இருக்கிற புதன் இரண்டாம் இடமான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இதுதான் இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரம். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தா ஜூலை மூணாம் தேதி அன்னைக்கு வியாச பூஜை, குரு பூர்ணிமா, ஜூலை ஒன்பது பானு சப்தமி, ஜூலை பதினைந்து சனி பிரதோஷம், ஜூலை பதினாறு ஆடி மாத பிறப்பு, தட்சிணாயன புண்ணியகாலம் ஆரம்பம், ஜூலை பதினேழு ஆடி அமாவாசை, ஜூலை இருபத்தி இரண்டு ஆடிப்பூரம். இந்த கடக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் வரக்கூடிய ஏற்படக்கூடிய நல்ல செய்திகள் வரக்கூடிய நாட்களாக ஜூலை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறாம் தேதி மதியம் ஒரு மணி வரை, அதன் பிறகு பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, அதன் பிறகு பதினேழாம் தேதி இரவு பத்து மணிக்கு மேல் ஆரம்பித்து பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தொன்னு ஆகிய நாட்கள் நல்ல செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கும், எடுத்த காரியத்துல வெற்றியை தரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். அதனால மனசுல கலக்கம் இருக்காது, எதிரிகளின் தொல்லை அடங்கக்கூடிய நாட்களாக இருக்கும். நீங்க ஏதாவது கோர்ட்டு கேஸு போறீங்களா, இந்த நாட்கள்ல முயற்சி செய்யுங்க. இந்த நாட்கள்ல அதற்குண்டான முயற்சி எடுத்தால் வெற்றிகள் உங்களை தேடி வரும். இன்ஃபேக்ட் இந்த நாட்கள்ல சாட்சிக்காரன் காலில் விழறதை விட சண்டைக்காரன் காலிலேயே விழலாமே அப்படின்ட்டு யோசனை முன் யோசனையோடு செயல்பட்டீங்கன்னா கோர்ட்டு கேஸுன்னு அலையாம இந்த எதிரிகளையே உங்களுக்கு யார் பேர்ல நீங்க உங்க பேர்ல யார் கேஸ் போட்டாங்களோ அவங்க கிட்டயே மத்தியஸ்தம் பேசிக்கிறதுக்கு முயற்சி பண்ணினா உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். அவர்கள் விட்டு கொடுக்கும் மனோபாவத்தை வளர்த்து கொள்வார்கள். அதே சமயம் இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அப்படின்னு பார்த்தா ஜூலை ஆறாம் தேதி மதியம் ஒரு மணி முப்பத்தெட்டு நிமிடத்திலிருந்து, அதாவது சிக்ஸ்த் ஜூலை மதியம் ஒரு மணி one thirty two P M one thirty eight P M ஒரு மணி முப்பத்தெட்டு நிமிடம் மதியம் ஒன் தேர்ட்டி எயிட் பிஎத்தில் பிஎம்லேருந்து ஜூலை எட்டாம் தேதி மதியம் இரண்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. Sixth July one thirty eight P M to eighth July மதியம் டூ ஃபிஃப்டி எயிட் பிஎம் வரை சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நாட்கள்ல முடிந்த வரை வார்த்தைகளை கட்டுக்குள் வைப்பது நல்லது. முடிஞ்ச அன்னைக்கு மௌனம் இருக்கிறது, மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா அந்த எட்டாம் இடத்துக்கு அதிபதியான சனி இரண்டாம் இடத்தை பார்க்கறதாரு. அதனால எதிரிகள் உங்க வார்த்தைகள்ல உங்க வாயில வா வார்த்தையை பிடுங்குவாங்க. அதனால முடிந்தவரை பேசாமல் இருக்கிறது நல்லது. பேச்சில் உங்களுக்கு சாதுரியத்தை கொண்டு வருவதற்கு குரு பகவானை வழிபடுங்கள். குருவருள் உங்களை காக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும், அதாவது கடகராசிக்கு எப்படி இருக்கும், குடும்ப தலைவிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் இடத்திற்கு சனி மற்றும் குருவின் பார்வை, செவ்வாய் இருக்காரு. குடும்பஸ்தானம் சற்று குழப்பத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை, வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள், சமாதா சமாதானங்கள், போலீஸு, கோர்ட்டு கேஸு இப்படி ஏதாவது ஒன்று நடக்கும். ஆனால் இது எதனாலையும் எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக குறைவு. ஏன்னா குரு பார்வை இருக்கு. அப்படியே நெருக்கிட்டு வருவாங்க, அடிக்க வரா மாதிரி வருவாங்க. கடைசி நேரத்துல கை ஓங்கி உங்க கன்னத்துக்கு பக்கத்துல வரும்போது கையை இறக்கிடுவாங்க. உன்னை அடிக்கிறதுக்கு எனக்கு பாவமா இருக்கு, எனக்கு என்னமோ பயமா இருக்கு, எனக்கு என்னமோ சங்கடமா இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த மாதத்துல இருக்கிறதுனால குடும்ப சூழ்நிலை எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கிறதுனால குடும்ப தலைவிகள் பேசும் வார்த்தைகளை கவனித்து யோசித்து பேசுவது நன்மையை ஏற்படுத்தும். நீங்க பேசினாலே இந்த மாசம் பூகம்பம் அடிக்கிற மாதிரி இருக்கு. அதனால ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய யோகம். ஒரு வார்த்தை பேசினா அது ஒரு அணுகுண்டுக்கு சமம். அதனால கவனமா இருந்துக்கோங்க. பண விவகாரங்களிலும் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. தசமஸ்தானத்துல குரு இருந்து கொண்டு உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதியான குரு தசமஸ்தானத்துல இருந்து கொண்டு இரண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. ஏதாவது ஒரு விஷயம் நடந்து பண வருமானம் இருந்து கொண்டிருக்கும். பண பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. ஆரோக்கியத்துக்கும் குறைச்சல் இருக்காது. இது உங்களுடைய ஆரோக்கியமோ, உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியமோ, உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியமோ ஏதோ ஒண்ணு நல்ல விதமா தான் இருக்கு. ஆனா குழந்தைகள் விஷயத்துல சற்று பிடிவாத குணம் ஏற்படுறதுனால குழந்தைகளிடம் நீங்கள் கடுமையை கூட்டி காண்பிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. இதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் மன வருத்தம், மன விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் திருமணமான குழந்தைகளாக இருந்தால் உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு தனி குடித்தனம் போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. முடிந்தவரை விட்டு கொடுக்கறதுக்கு உண்டான மனப்பான்மையை வளர்த்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பண விவகாரங்கள் சற்று குழப்பத்தை ஏற்படுத்தும். வார்த்தைகள் உஷ்ணமான வார்த்தைகளால் சங்கடத்தை ஏற்படுத்தும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு விரயஸ்தானத்துல சூரியன், இரண்டாம் இடத்துல செவ்வாய், இரண்டு அரசு கிரகங்களும் சாதகமற்ற சூழ்நிலையில் இருக்கிறதுனால தவறான வார்த்தைகளை பேசி எதிரிகளுக்கு நீங்களே கண்டென்ட் கொடுக்கிற மாதிரி ஆயிடும். நீங்களே மீம்ஸ் போடுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பீர்கள். எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. அதே சமயம் ராசியில சுக்கிரன் இருக்காரு இந்த மாசத்துல எட்டாம் தேதி வரைக்கும். அதனால எதிர்வாலினத்தவர்களின் அன்புக்கு பாத்திரமாக கூடிய வாய்ப்பு இருக்கு. எட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது உங்களுக்கு தன வருமானத்தை ஏற்படுத்தினாலும், கலைத்துறை நண்பர்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தினாலும், வீண் வழக்குகள் வராம பாத்துக்கிறது உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை மட்டும் இல்ல, உங்களுடைய எதிர்காலத்தையும் செம்மைப்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் பண்றவங்களுக்கு தொழில் ரீதியாக சில புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அறிவு தொழில் பண்றவங்க, அதாவது அறிவை தரக்கூடிய ஆசிரியர்கள், டியூஷன் சென்டர் நடத்துறவங்க, ட்ரைனிங் இன்ஸ்டியூட் நடத்துறவங்களுக்கெல்லாம் தொழில்ல ஏற்றம் தரக்கூடிய செய்திகள் வரும், வருமானம் அதிகரிக்கும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் உங்ககிட்ட ஜாயின் பண்றதுக்கு வராங்க. அதனால உங்களுக்கு இது நாள் வரை இருந்த அளவுக்கு விட இப்போ கொஞ்சம் கடினமான உழைப்பு தேவைப்படும் சூழ்நிலை. எட்டாம் இடத்துல இருந்த சனி, இருக்கின்ற சனி தசமஸ்தானத்தை பார்க்கறதுனால உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய மாதம் இது. உழைத்தால் வெற்றிகள் கிடைக்கும், உழைத்தால் பண வருமானம் ஏற்படும். ஆனா அதே எதிரிகள் உங்களை நிறைய பேச வைப்பாங்க. உங்க வார்த்தைகள்ல நீங்க அளவோடு இருந்தா எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். ஐந்தாம் இடத்திற்கு சனி பார்வை இருக்கு. அதனால குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள் சற்று கடினமான முயற்சியின் மட்டுமே தான் வெற்றிகள் கிடைக்கும். கடினம் கடினமான முயற்சி இல்லை அப்படின்னா உங்களுடைய எக்ஸாம்ஸ்ல வந்து எதிர்பார்த்த மார்க் வராது, வர மார்க் வராது. காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டா மட்டுமே தான் பார்டர் மார்க் தாண்ட முடியும். இல்லாட்டி சிக்கலாகிடும். ஜாகிரதையா இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டா, சொந்தமா தொழில் பண்றவங்களுக்கு கடன் உதவிகள் கிடைக்கும் வாய்ப்பு ஏற்பட்டு தொழில் முன்னேற்றத்திற்குண்டான புதிய முடிவுகள், முயற்சிகள் எடுக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தும். அதனால உங்களுடைய தொழில் விருத்தி ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். ஐந்தாம் இடத்திற்கு சனி பார்வைங்கிறது வந்து ஆறாம் இடத்துக்கு விரயஸ்தானம். அதாவது கடன் சார்ந்த விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சிலர் தங்களுடைய கடனை முழு மூச்சா அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆரோக்கியத்தில் சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ஆரோக்கியத்துல இருந்த சங்கடங்களுக்கு மருத்துவ உதவி கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்றது. தொழில் ரீதியாக உங்களுக்கு தந்தையின் ஆலோசனை மற்றும் தந்தையின் பண உதவி கிடைக்கும் வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா செல்வாக்குக்கு குறைவு இருக்காது. என்னதான் நீங்க சண்டை போட்டாலும் உங்களுக்கு செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரிக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு நான்காம் இடத்து அதிபதியான சுக்கிரன் ராசியில இருக்காரு. இந்த மாசம் எட்டாம் தேதி அன்னைக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால பூமி தொடர்பான பண வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஐந்தாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால வியாபாரிகள் மற்றும் சகோதர சகோதரிகள் இவர்களுடன் வியாபாரிகளுக்கு கஸ்டமர்ஸ் கூடயும் உங்களுக்கு சகோதர சகோதரிகளுடன் ஒரு கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். கருத்து மோதல் மட்டும் இல்ல, சொத்து பிரிக்கிறதுல, உங்களுடைய கடந்த கால பண உதவிகள்ல இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்க சண்டை போட்டுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சண்டைன்னா சாதாரண சண்டையா இருக்காது, கோர்ட்டு கேஸுன்னு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா தந்தையின் ஆலோசனையின் பேரில் இது உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை சொல் கேட்டு நடப்பது நன்மையை ஏற்படுத்தும். இந்த மாதத்துல வந்து செவ்வாய்க்கு சனி பார்வை, செவ்வாய்க்கு குரு பார்வை. குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. ஆனா அந்த குரு மங்கள யோகம் தாமதமாக வருவதற்கு சனி பார்வை காரணமா இருக்கு. அதனால என்ன பண்றது, அதுக்குண்டான பரிகாரத்தையும் கடைசியில சொல்றேன். இந்த கடக ராசியில பிறந்த வயது முதிர்ந்தவர்கள், அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ், அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமா இருக்கலாம், கவலைப்பட வேண்டாம். ஆனா செல்ஃப் மெடிக்கேஷன் எடுத்துக்காதீங்க. நீங்களா ஏதாவது ஒரு மருந்தை சாப்பிட்டுட்டு சங்கடத்தை நீங்களா வரவழைச்சுக்காதீங்க. தகுந்த மருத்துவ ஆலோசனையின் பேரில் மருந்துகளை எடுத்துக்கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்துல குழப்பம் இருக்காது, ஆனா ஆரோக்கியத்துல தெளிவு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குரு பார்வை இருக்கிறதுனால பூமி தொடர்பான விஷயங்கள் ஓரளவுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில இருக்கு. ஏன்னா நான்காம் இடத்திற்கும் நான்காம் இடத்து அதிபதிக்கும் எட்டாம் தேதிக்கு மேல குரு பார்வை கிடைக்கிறதுனால குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தின் காரணமாக சுய பூமி, சுய சொத்து போன்ற விஷயங்களில் முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ளும் யோகம் ஏற்படுகின்றது. அதன் மூலமாக உங்களுக்கு தேவையான, உங்களுக்கு தேவை இல்லாட்டினாலுமே தகுதிக்கு மீறின சில வண்டி வாகனங்களை வாங்குவதற்குண்டான யோகம் இருக்கு. உங்களுக்கு வந்து டூ வீலர் தான் பெஸ்ட்டு, இப்போதைக்கு டூ வீலர் போதும்னு வீட்டில் சொல்லுவாங்க உங்க மனைவியோ உங்க அம்மாவோ. ஆனா உங்களுக்கு கார் வாங்கணும்னு ஆசை இருக்கு. அதனால நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒரு ஒன்றரை லட்ச ரூபால பைக் வாங்குறதுக்கு பதிலாக ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா போட்டு காரை வாங்குவீங்க. அது கடன் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த கடன் உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும், அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். ஆனா உங்களுடைய பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பேப்பர்ஸ்லாம் ஃபினான்ஷியல் பேப்பர்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்குன்ட்டு உங்களுக்கு பெருமை. அந்த பெருமைக்குண்டான சாதகமான பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இந்த மாதத்துல இருக்கு. அதனால படாடோப செலவுகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் பிறந்தவர்கள் பண தட்டுப்பாடுகளை குறைப்பதற்கும் பண தேவைகளை குறைப்பதற்கும் பண வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கும் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்ட்டு பார்த்தேன்னா, செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானை வணங்க வேண்டும். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானை வணங்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குரு பகவான் முருகப்பெருமானை வணங்க வேண்டும் குருவாக பாவித்து. அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குரு பரிகாரம் பண்ணணும், வியாழக்கிழமை அன்னைக்கும் குரு பரிகாரம் பண்ணணும். ஏன்னா குரு சனி பார்வையில இருக்காரு. அப்ப செவ்வாய் சனி பார்வையில இருக்காருன்னா அதுக்குதான் முருகனை வழிபடுறோம். முருகன் வழிபாடு செய்வதன் மூலமாக குருவாக இருந்து உங்களுக்கு வருவாயை உயர்த்தி உங்களை நல்வழிப்படுத்துவதற்குண்டான முயற்சியில் அந்த முருகனே உங்களுக்கு துணையாக இருப்பான். அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும், வாக்கு சாதுரியம் ஏற்படும், பண பலம் அதிகரிக்கும், நன்மைகள் ஏற்படும், குடும்ப சந்தோஷம் இரட்டிப்பாகும், குடும்பத்தில் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும்.